நாதாக்களே, பெரியாரே, ஷேகே, முரீதே அப்படின்னு போய் கையேந்திரீங்களே, நாளை மறுமையில இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கிடைக்குமா? வேற என்ன பிழை செய்வீங்களோ செய்ய மாட்டீங்களோ ரெண்டாம் பட்சம். ஆனா அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காம லா இலாஹ இல்லல்லாஹ்வுல தப்பு செஞ்சிடாம, அது ரொம்ப பெருசு. லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறது பெரிய விரிந்த அர்த்தமுடையது. அதுல உங்க வாழ்க்கையை நீங்க சரி பண்ணிக்கிங்க, மறுமையில வெற்றி வாய்ப்பு காத்திருக்கிறது. அதுல தப்பு பண்ணுனீங்க எந்த வகையிலையும் தப்பிக்க முடியாது. அடுத்து மேலும் நபிகளார் வர்ணிக்கிறார்கள், சூரியன் அருகில் இருக்கிற அந்த நாளில், பூமி செம்புத்திரையாக மாற்றப்பட்டிருக்கிற நாளில், தாகத்தால் தொண்டையெல்லாம் வறண்டு போகிற அந்த நாளில், வியர்வை கொப்பளித்து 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 உடலையே நனைத்துக் கொண்டிருக்கிற அந்த நாளில், உம்மத்தே முஹம்மதியா, முஹம்மது நபியின் சமுதாயத்தின் தாகம் தணிப்பதற்காக அல்லாஹ் ஒரு ஏற்பாட்டை செய்வான். நபிகளாரின் கரத்தில் அந்த நாளுக்கென்று ஒரு பெரும் தடாகத்தை, நீர் தடாகத்தை, ஒரு பெரும் குளத்தை அல்லாஹ் நபிகளாரின் பொறுப்பிலே கொடுப்பான். நமக்கு எல்லாரும் தெரிஞ்ச தடாகம் கௌசர், ஹவுலுல் கௌசர் என்று அழைக்கப்படுகிற கௌசர் என்கிற ஒரு பெரும் தடாகம். அந்த தடாகத்தை பத்தி ரசூலுல்லாஹ் வர்ணிக்கிறாங்க. அஹ்லா மினல் அசல், அபியது மினல் லபன், அத்தியபு மினல் மிஸ்க். பாலை விட வெண்மையான, தேனை விட மதுரமான, கஸ்தூரியை விட நறுமணம் நிறைந்த தண்ணீர் ஒரு முறை குடித்தால் நீதிமன்றத்தின் அந்த விசாரணை நாள் முழுக்க உங்களுக்கு தாகமே ஏற்படாது. அப்படிப்பட்ட தண்ணி இந்த சமுதாயத்துக்கு அள்ளி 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 ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுப்பாங்க. தூரத்திலிருந்து ஒரு சாரார் வருவார்கள். யார்? நபிகள் நாயகத்தின் தோழர்கள். என்றைக்கு நீதி விசாரணை நடந்து கொண்டிருக்கிற பொழுதே நடக்கும். தூரத்திலிருந்து வருவாங்க. கௌசருக்குள்ள உள்ள விட முடியாதுன்னு சஹாபாக்கள் தடுத்து நிறுத்தப்படுவாங்க. ரசூலுல்லாஹ் தூரத்திலிருந்து சொல்லுவாங்க, அஸ்ஹாபி அஸ்ஹாபி, அவங்கெல்லாம் என்னுடைய தோழர்கள், என் ஃப்ரெண்டு, என் கூட வாழ்ந்தவங்க, இஸ்லாத்தை கடைபிடிச்ச மக்கள், உள்ள விடுங்க, அவங்களுக்கு நான் தண்ணி கொடுக்கணும்னு தூரத்திலிருந்து சத்தம் போடுவாங்க. அப்போ அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நபிகளாருக்கு பதில் சொல்லப்படும். ஃபயுகாலு யா முஹம்மத், முஹம்மதே, லா தத்ரி மா ஹதசு பஅதக, உங்களுக்கு பிறகு, உங்களுக்கு பின்னால் மார்க்கத்தின் பெயரால் எதையெல்லாம் இவர்கள் புதிது புதிதாக உண்டாக்கினார்கள் என்று உங்களுக்கு தெரியாது. அதனால உங்களுக்கு இங்க தண்ணி கிடையாது. ஏன் கிடையாது? மார்க்கத்துல நீங்க சொல்லாத மார்க்கம்னு செஞ்சாங்க, அதனால கிடையாது. நபிகள் நாயகத்தின் தோழர்களுக்கு மார்க்கத்தில் இல்லாத புதிய காரியத்தை உண்டாக்கினால் கௌசர் தடாகத்தில் தண்ணீர் கிடையாது என்றால் நம்முடைய நிலை, நாம் இன்னைக்கு என்னவெல்லாம் மார்க்கத்தில் இல்லாத உண்டாக்கி வச்சிருக்கோம்.